விஜய் சார் கட்சி தானே சொல்றீங்க, அவர் கட்சி இங்க இருக்கு, வேற எந்த கட்சி? சமீபத்துல நம்ம திருமாவளவன் ஐயா அவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சியில நானும் அவரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ நான் ஓரமா நின்னேன். ஏன்னா அவங்க ஒரு பெரியவங்க, ஒரு எம்பி, ஒரு சமுதாயத்துல வந்து ஒரு தலைவரா உள்ளவங்க. அதனால அந்த இடத்துல எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு நான் ஓரமா நின்னேன். அந்த கூட்டத்திலையும் திரு தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள் என்னை கூப்பிட்டு அவருக்கு போட இருந்த சால்வைய எனக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இந்த நேரத்துல திரு தொல் திருமாவளவன் ஐயா அவர்களுக்கு, ஆனால் அதன் பிறகும் பாத்தீங்கன்னாக்க இத ஏதோ சொன்னா ஏதோ ஷூ நக்கி காலில் விழுறவன் அப்படி இப்படின்னு சொல்ல, ஆமாங்க நான் பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குறவன் தாங்க. தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கத்துல என்னங்க தப்பு? இவர் என்ன ஜாதி, இவர் என்ன ஜாதி, இவர் என்ன ஜாதி, ஜாதி பார்த்து பழகிறவங்க இந்த cool suresh. புரியுதுங்களா? எனக்கு எல்லாருமே தான் வேணும். மாம்பழமும் வேணும், பானையும் வேணும், சூரியனும் வேணும். நான் எந்த கட்சியை சேர்ந்தவனும் இல்ல. எனக்குன்னு ஒரு கட்சி இருக்கு, cool suresh கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. புரியுதுங்களா? cool suresh கட்சின்னு இருக்கு, சிஎஸ்கே கட்சின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கட்சியை சேர்ந்தவன் தான் இந்த cool suresh. என்னைக்குமே பெரியவங்களோட ஆதரவோட ஆசீர்வாதத்தோட இருக்கிறவன் தான் இந்த cool suresh. இன்னைக்கு இந்த கூல் சுரேஷோட படம் இன்னைக்கு பூஜை போட்டிருக்காங்க அப்படின்னாக்கா அந்த பெரியவங்களோட ஆசீர்வாதத்துல தான் இன்னைக்கு நான் கதாநாயகனாக நிக்கிறேன் அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் யாரு? எல்லா ரசிகர்களும் தான், எல்லா தலைவர்களும் தான். புரியுதுங்களா? தயவு செஞ்சு நீங்க உங்களோட மனசுல நீங்க என்ன வேணா நினைச்சீங்க. சங்கின்னு சொல்றீங்க சொல்லிக்கங்க, நான் ஷூ நக்கின்னு சொல்றீங்க சொல்லிக்கங்க. நான் அதை பத்தி எதுவும் கவலைப்படவே இல்லை. என்னுடைய இலக்கு மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்றா என்னோட இலக்கு. இப்போ இந்த இடத்துல நான் நிக்கிறதுக்கு காரணம் கூட பாத்தீங்கன்னாக்க குறைஞ்சபட்சம் 12-13 வருடமாக இந்த படத்தின் இயக்குனர் திரு சாய் பிரபா மீனா அவர்கள், நான் கதாநாயகனாக நடிக்கும் சாய் பிரபா மீனா அவர்கள் 12-13 வருடமாக எனக்கு தெரியும். தயவு செஞ்சு நீங்க இந்த சங்கின்னு சொல்றது, அப்புறம் இந்த ஷூ நக்கி அப்படின்னு சொல்றது, நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போங்க. இப்பவும் சொல்றேங்க, ஜாதி மதத்தை வச்சு நீங்க வந்து ஏதோ நம்ம அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு இருக்கீங்க, அது உங்களுக்கு சோறு போடாது. புரியுதுங்களா? இப்பவும் சொல்ற, ஜாதி மதம் அது உங்களோட உணர்வு இருக்கலாம், ஆனால் நீங்க வந்து இன்னொருத்தவங்க மேல அந்த எதிர்ப்பை வந்து தெரிவிக்காதீங்க. சரிங்களா? அது தெரிவிக்கே தெரிவிக்காது. இன்னைக்கு கூட நான் திருமாவளவன் ஐயா அவர்கள்ட்ட நேற்று நான் போன்ல பேசினேன். சார் நாளைக்கு வந்து என்னோட பூஜை இருக்கு, உங்களை கூப்பிடணும் தான் நினைக்கிறேன். ஆனா நீங்க வந்தீங்கன்னாக்க நான் வந்து ஏதோ ஒரு ஜாதியை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்திடுவாங்க அப்படின்ற ஒரு இது மூட நம்பிக்கை வர வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நான் வந்து இன்னைக்கு வந்து நிறைய நிறைய பல பேரை வந்து நான் கூப்பிடவே இல்லை. அதுதான் காரணம். சரிங்களா? அதனால தயவு செஞ்சு ஜாதி முத்திரையை என் மேல குத்தாதீங்க. நான் வந்து நீங்க ஜாதி தான், நான் ஜாதி இல்ல, நீங்க ஜாதினா நான் ஜாதி இல்ல, நான் உங்கள் ஜாதி, நான் சினிமா ஜாதி. புரியுதுங்களா? ஜனநாயகன்.
நீங்க ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தீங்க, இத்தனை கட்சி வேணும்னு சொல்லிட்டு எல்லா கட்சியும் சொன்னீங்க. டிவிகே சொல்ல, என்டிகே சொல்ல, ஏடிஎம்கே சொல்ல, ஏன் அந்த கட்சியெல்லாம் உங்களுக்கு வேண்டாமா?
சொல்றாங்க எல்லா கட்சியும் தாங்க, புரியுதுங்களா? விஜய் சார் கட்சி தானே சொல்றீங்க, அவர் கட்சி இங்க இருக்கு. வேற எந்த கட்சி? வேற எந்த கட்சி? திமுக கட்சி இங்க இருக்கு. வேற எந்த கட்சி? ரெட்டலை இங்க இருக்கு. வேற எந்த கட்சி? என் கட்சி இங்க இருக்கு.